Good morning guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9th tamil new புக்கில் இருக்க தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட்டோட PART -2 video தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். PART -1 video நேற்றே பார்த்தாச்சு. யார் இவர்? பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கிய போது மலாலாவின் வயது 12. 1997இல் மலாலாவோட வயசு 12. இவங்க யாருன்னா அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவங்களில் மலாலாவும் ஒருத்தங்க. அடுத்ததாக சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அதுபோல ஒரு பாடலில் 3, 6 கருத்துக்களை கொண்ட அறநூல்கள் 18 கீழ்கணக்கு வரிசையில் அமைந்துள்ளன. 3 கருத்துக்களை கொண்ட அறநூல் திரிகடுகம், 6 கருத்துக்களை கொண்ட அறநூல் ஏலாதி. அடுத்ததாக 2009ஆம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. 2010ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. புகழுக்குரிய நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். ஏசியாலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம். இங்கே இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுகின்றன. அடுத்ததாக உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். இது சென்னை எக்மோரில் இருக்குது. அடுத்ததாக இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்ததாக கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். பெண்ணின் திருமண வயது 18, ஆணின் திருமண வயது 21 என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்ததாக அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. இது பழம் அன்று, இவை பழங்கள் அல்ல.
எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு: எத்தனை நூல்கள் வேண்டும்? எத்துணை பெரிய மரம்? எத்துணை ஆண்டு பழமையானது? எத்தனை நூல்கள் வேண்டும்? எத்துணை பெரிய மரம்? எத்துணை ஆண்டு பழமையானது? அடுத்ததாக தெரிந்து கொள்வோம். கோர்வை ஆர் கோவை. கோ என்பது வேர்ச்சொல். கோப்பு, கோவை, கோத்தல், கோத்தான், கோத்தாள் என்பதே சரி. எடுத்துக்காட்டு ஆசாரக்கோவை. ஊசியில் நூலை கோத்தான். அடுத்ததாக தமிழின் தொன்மையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் சிற்பக்கலை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரருக்கு நடுகல் நடப்படும். அக்கல்லில் அவ்வீரரின் உருவம் பொறிக்கப்பெறும். தமிழரின் தொடக்ககால சிற்பக்கலைக்கு சான்றாக இதையும் குறிப்பிடலாம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை மணிமேகலை மூலம் அறிய முடிகிறது. தமிழின் தொன்மையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் சிற்பக்கலை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரருக்கு நடுகல் நடப்படும். அக்கல்லில் அவ்வீரரின் உருவம் பொறிக்கப்பெறும். தமிழரின் தொடக்ககால சிற்பக்கலைக்கு சான்றாக இதையும் குறிப்பிடலாம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை மணிமேகலை மூலம் அறிய முடிகிறது. அடுத்ததாக தமிழக அரசு சிற்பக் கலைஞர்களை பரிசளித்து பாராட்டி சிற்பக்கலையை வளர்த்து வருகிறது. மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு அரசு சிற்பக் கல்லூரியை நடத்தி வருகிறது. அக்கல்லூரியிலிருந்து ஆண்டுதோறும் சிற்பக் கலைஞர்கள் பலர் உருவாகின்றனர். சுவாமிமலை, கும்பகோணம், மதுரை ஆகிய இடங்களில் உலோக படிமங்கள் செய்யும் பயிற்சி நிலையங்கள் அமைந்துள்ளன. தமிழக அரசு சிற்பக் கலைஞர்களை பாராட்டி பரிசளித்து வருகிறது. மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு அரசு சிற்பக் கல்லூரியை நடத்தி வருகிறது. சுவாமிமலை, கும்பகோணம், மதுரை ஆகிய இடங்களில் உலோக படிமங்கள் செய்யும் பயிற்சி நிலையங்கள் அமைந்துள்ளன. சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரிகளில் சிற்பக்கலையை பயிலலாம். இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் சிற்பச் செந்நூல் என்ற நூலை வெளியிட்டுள்ளது. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் சிற்பச் செந்நூல் என்ற நூலை வெளியிட்டுள்ளது. இராவண காவியம் காலத்தின் விளைவு.
ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னது பேரறிஞர் அண்ணா. அடுத்ததான் சிறுகதை விருது மாலை. சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள். 1970ஆம் ஆண்டு அன்பளிப்பு அப்படிங்கிற சிறுகதைக்காக கு. அழகிரிசாமி சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. 1979ஆம் ஆண்டு சக்தி வைத்தியம் தி. ஜானகிராமன். 1987 முதலில் இரவு வரும் ஆதவன். 1996 அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்ரன். 2008 மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி. 2010 சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். 2016 ஒரு சிறு இசை வண்ணதாசன். 2021 சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, இது அம்பை. 2021 சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, இது அம்பை. இதேபோல் மற்ற வகை இலக்கிய படைப்புகளுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களை பற்றியும் தெரிந்து கொள்க. அடுத்ததான் இந்திய இசையின் அழகான நுட்பங்களை தெளிவாக வாசித்து காட்டக்கூடிய இசைக்கருவிகளில் நாகசுரமும் ஒன்று. மங்களமான பல நிகழ்வுகளில் இக்கருவி இசைக்கப்படுகிறது. இந்த சிறப்பான கருவி 600 ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழகத்தில் வாசிக்கப்பட்டது. நாகசுரம் 600 ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழகத்தில் வாசிக்கப்பட்டது. 13ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சங்கீத ரத்னாகரம் என்னும் நூலில் இந்த கருவி கூறப்படவில்லை. 13ஆம் நூற்றாண்டு வரையுள்ள எந்த பதிவுகளிலும் இந்த கருவி பற்றி குறிப்பிடப்படவில்லை. தமிழக பழமை வாய்ந்த கோவில் சிற்பங்களிலும் இந்த கருவி காணப்படவில்லை. ஆகவே இந்த கருவி 13ஆம் நூற்றாண்டிற்கு பின் ஏற்பட்டிருக்கலாம் என்று அறிய முடிகிறது. நாகசுரம் கருவி 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகசுரம் என்ற பெயரே சரியானது. நாகசுர கருவி ஆச்சா மரத்தில் செய்யப்படுகிறது. நாகசுர கருவி ஆச்சா மரத்தில் செய்யப்படுகிறது. வெட்டப்பட்ட ஆச்சா மரத்துண்டுகளை நீண்ட நாட்கள் வைத்திருந்த பிறகே இக்கருவி உருவாக்கப்படுகிறது. எனவே பழைய வீடுகளிலிருந்து பிரிக்கப்பட்ட ஆச்சா மரக்கட்டைகளை கொண்டே நாகசுரம் செய்யப்படுகிறது. நாகசுரத்தின் மேல் பகுதியில் சீவாளி என்ற கருவி பொருத்தப்படுகிறது. சீவாளி நாணல் என்ற புல்வகையை கொண்டு செய்யப்படுகிறது. சீவாளி நாணல் என்ற புல்வகையை கொண்டு செய்யப்படுகிறது. அடுத்ததா தி. ஜானகிராமன் அவர்கள் தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் எனும் தலைப்பில் சுதேசமித்ரன் வார இதழில் எழுதினார். இது 1967 நூலாக வெளியிடப்பெற்றது. ரோம், செக்கோஸ்லோவாக்கியா சென்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் 1974 நூலாக வெளியிட்டார். தமது காவிரிக்கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவேரி என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டுள்ளார். இவரது மற்றுமொரு பயணக் கட்டுரை அடுத்த வீடு 50 மைல் என்பதாகும்.
தி. ஜானகிராமன் அவரோட ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் அப்படிங்கிற தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியிருக்காரு. இது 1967 நூலாக வெளியிடப்பட்டிருக்கு. ரோம் செக்கோஸ்லோவாக்கியா சென்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் 1974 நூலாக வெளியிட்டிருக்காரு. தமது காவிரி கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவேரி என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டுள்ளார். இவரது மற்றுமொரு பயணக்கட்டுரை அடுத்த வீடு 50 மைல் என்பதாகும். அடுத்ததா தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம் குசுடு துபுரு தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் எனப்படும். சொல்லின் இறுதியில் நிற்கும் உகரத்தின் முந்தைய எழுத்தை பொறுத்து குற்றியலுகரம் 6 வகைப்படும். 6 வகை என்னென்னா வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் எப்போவுமே 2 எழுத்தாக தான் அமையும். ஓகேவா? அடுத்ததான் நாக்கு வகுப்பு வன்தொடர் குற்றியலுகரம், நெஞ்சு இரும்பு மென்தொடர் குற்றியலுகரம், மார்பு அமிழ்து இடைத்தொடர் குற்றியலுகரம், முதுகு வரலாறு உயிர்த்தொடர் குற்றியலுகரம், எஃகு அஃது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், காது பேசு நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்ததா நேதாஜியின் பொன்மொழி. விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான் அப்படின்னு சொல்கிறது நேதாஜியோட பொன்மொழி. அடுத்ததா வான்படை பிரிவு. இந்திய தேசிய இராணுவத்திலிருந்து 45 வீரர்கள் நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்டு வான்படை தாக்குதலுக்கான சிறப்பு பயிற்சி பெறுவதற்காக ஜப்பானில் உள்ள இம்பீரியல் மிலிட்ரி அகாடமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த 45 பேர் கொண்ட பயிற்சி பிரிவின் பெயர்தான் டோக்கியோ கேடட்ஸ். அந்த 45 பேர் கொண்ட பயிற்சி பிரிவின் பெயர்தான் டோக்கியோ கேடட்ஸ். போர் சூழலுக்கு நடுவில் இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் டோக்கியோ செல்வது ஒரு சவாலாக இருந்தது. பர்மாவிலிருந்து காட்டு வழியாக பயணம் செய்து சயாம் மரண ரயில் பாதையை கடந்து அங்கிருந்து படகு வழியாக தப்பிச் சென்று பழைய கப்பல் ஒன்றில் ஏறி சீறும் அலைகளில் சிக்கித் தவித்து முடிவில் ஜப்பானின் கியூசு தீவை அடைந்தனர். அந்த தீவு கடற்படையின் வசம் இருந்தது. காலை 5 மணிக்கு எழுந்து 3 கல் தூரம் ஓட வேண்டும். அப்போது குளிர் சுழியத்திற்கு கீழ் இருக்கும். உதடுகள் வெடித்து வலி தாங்க முடியாது. பனிப்புகை படர்ந்த மைதானத்தில் ஓடுவார்கள்.
3 கல் தூரம் ஓடியதும் 5 நிமிடங்கள் ஓய்வு. பிறகுதான் சிறப்பு பயிற்சிகள். அதை முடித்து கொண்டு அவசரமாக குளித்து தயாராகி வர வேண்டும். இந்திய தேசிய இராணுவத்திலிருந்து 45 வீரர்கள் நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்டு வான்படை தாக்குதலுக்கான சிறப்பு பயிற்சி பெறுவதற்காக ஜப்பானில் உள்ள Imperial Military Academy. Imperial Military Academy எங்கே இருக்குன்னா ஜப்பானில் இருக்குது. அந்த 45 பேர் கொண்ட பயிற்சி பிரிவின் பெயர் தான் டோக்கியோ கேடட்ஸ். இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா பசும்பொன் மடல் அப்படிங்கிறதுலேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்ததான் பொறிமயிர் வாரணம். கூட்டுரை வயமா புலியொடு குழும, இது மதுரை காஞ்சியில் இடம்பெற்ற பாடல் வரிகள் என்ற அடிகளின் மூலமாக மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை மதுரை காஞ்சியின் மூலம் அறியலாம். பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியொடு குழும, இந்த அடிகள் மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை மதுரை காஞ்சி மூலம் தெரியப்படுத்துது. ஓகேவா? இது மதுரை காஞ்சியில் இடம்பெற்ற பாடல் வரிகள். அடுத்ததா நேதாஜியின் பொன்மொழி. விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலையுண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சந்தை 18 ஏக்கர் பரப்பில் 8000 கடைகளுடன் இன்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூடுகிறது. பல ஊர்களை சேர்ந்த மக்கள் தக்காளி முதல் தங்கம் வரை வாங்குவதற்காக கூடுகிறார்கள். விற்பவரும் வாங்குபவரும் உறவுகளாய் பேசி மகிழும் ஆரவாரம் அங்கே ஒலிக்கிறது. 125 ஆண்டுகள் வயதான அச்சந்தையில் 4 தலைமுறை நட்பு நிலவுகிறது. கலப்படமில்லாத பொருள்களை வருவாய் நோக்கின்றி அச்சந்தை இன்றும் விற்பனை செய்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சந்தை 18 ஏக்கர் பரப்பில் 8000 கடைகளுடன் இன்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூடுகிறது. பல ஊர்களை சேர்ந்த மக்கள் தக்காளி முதல் தங்கம் வரை வாங்குவதற்கு கூடுகிறார்கள். விற்பவரும் வாங்குபவரும் உறவுகளாய் பேசி மகிழும் ஆரவாரம் அங்கே ஒலிக்கிறது. 125 ஆண்டுகள் வயதான அச்சந்தையில் 4 தலைமுறை நட்பு நிலவுகிறது. கலப்படமில்லாத பொருள்களை வருவாய் நோக்கின்றி அச்சந்தை இன்றும் விற்பனை செய்கிறது. இன்றைக்கும் தமிழகத்தின் அனைத்து ஊர்களிலும் வாரச்சந்தைகளும் மாதச் சந்தைகளும் குறிப்பிட்ட சில பொருட்களை மட்டும் விற்கும் சந்தைகளும் மாலை நேரச் சந்தைகளும் நடந்த வண்ணம் உள்ளன. இன்றைக்கும் தமிழகத்தின் அனைத்து ஊர்களிலும் வாரச்சந்தைகளும் மாதச் சந்தைகளும் குறிப்பிட்ட சில பொருட்களை மட்டும் விற்கும் சந்தைகளும் மாலை நேர சந்தைகளும் நடந்த வண்ணம் உள்ளன. பெரியார் எதிர்த்தவை: ஹிந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை, கல்லுண்ணல், குழந்தை திருமணம், மணக்கொடை. இதெல்லாம் பெரியார் எதிர்த்தவை. அடுத்ததான் பெரியார் விதைத்த விதைகள். கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, பெண்களுக்கான சொத்துரிமை, குடும்ப நலத்திட்டம், கலப்பு திருமணம், சீர்திருத்த திருமணம் ஏற்பு.
அடுத்ததான் பெரியார் இயக்கமும் இதழ்களும். தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1925. தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1925. நடத்திய இதழ்கள் குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட் ஆங்கில இதழ். நடத்திய இதழ்கள் குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட் ஆங்கில இதழ். அடுத்ததான் 1938 நவம்பர் 13 சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. 1938 நவம்பர் 13 சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. 27/6/1970 யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாரை தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பித்தது. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பெரியாருக்கு பட்டம் வழங்கியவர்கள் யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு. அடுத்ததான் கைபேசியின் வரவால் இன்று கடிதம் எழுதும் பழக்கம் பெரும்பாலும் இல்லை என்றே சொல்லலாம். கடிதங்களை கொண்டு பல வரலாறுகளையும் இலக்கியங்களையும் பரிமாறியிருக்கிறார்கள். கடித வடிவில் புதினங்களும் எழுதப்பட்டுள்ளன. தாகூர், நேரு, TKC Vallikannan, பேரறிஞர் அண்ணா, மு. வரதராசனார், கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன் முதலானோர் கடித வடிவில் இலக்கியங்கள் படைத்துள்ளனர். இன்னைக்கு 9th Tamil box content, அதாவது தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட்டோட PART -2 video முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு 10th Tamil new புக்கில் இருக்க தெரிந்து கொள்வோம் box content வீடியோ பார்க்கலாம். Thank you.